இறந்தவர்களுக்கு செய்யப்படும் சடங்குகள் ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு விதமாக உள்ளது. இனங்கள், சமுதாயங்கள், சமூகங்களுக்கு ஏற்ப இது மாறுபடுகிறது. சீனாவின் கட்டுப்பாட்டில் இருக்கும் திபெத் பிராந்தியத்தில் பௌத்தர்கள் இறந்தவர்களின் உடல்களை புதைப்பதோ எரிப்பதோ கிடையாது. இறுதி சடங்கு நடத்திவிட்டு உடலை துண்டு துண்டாக வெட்டி பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் உணவாக போட்டு விடுகிறார்கள். இதன் மூலம் இறந்தவர்களின் ஆன்மா சொர்க்கத்தை சென்றடையும் என அவர்கள் நம்புகிறார்கள். நார்வே, ஸ்வீடன், டென்மார்க், பின்லாந்து நாடுகளில் இறந்தவர்கள் உடல்களை பெட்டியில் வைத்து ஆற்றில் விட்டுவிடும் வழக்கம் உள்ளது. அந்த சவப்பெட்டிகள் கடலை போய் சேர்வதன் மூலம் இறந்தவர்களின் உடல்களையும் கடவுளிடம் திருப்பி கொடுத்து விட்டதாக அவர்கள் கருதுகிறார்கள். தென் கொரியாவில் தகனம் செய்யப்பட்ட உடலின் சாம்பலை சேகரித்து அதில் இளம் சிவப்பு, நீலம் அல்லது கருப்பு நிறத்தை சேர்த்து உருண்டையாக பாசிமணி போல் செய்து அதை பாரம்பரிய கலசத்தில் வைத்து வணங்கும் வழக்கம் உள்ளது. சீனா, பிலிப்பைன்ஸ் நாடுகளில் சில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இறந்தவர்களின் உடல்களை சவப்பெட்டியில் வைத்து ஊர்வலமாக எடுத்துச் சென்று மலைகள் அல்லது பாறைகளின் பக்கவாட்டு பகுதிகளில் உயரமான இடத்தில் வைத்து விடுகிறார்கள். பிலிப்பைன்ஸில் உள்ள தின்குயான் மக்கள் இறந்தவர்களின் உடலுக்கு அவர்களுக்கு பிடித்தமான உடையை அணிவித்து ஒரு நாற்காலியில் உட்கார வைத்து வாயில் புகையும் சிகரெட்டை வைத்து விடுவார்கள். சில வாரங்கள் இப்படி சிகரெட்டை புகைத்தபடி அந்த உடல் இருக்கும். அதன் பிறகே எடுத்து சென்று புதைப்பார்கள். மத்திய பசிபிக் நாடான கிரிபாட்டியில் புதைக்கப்பட்ட உடலை சில மாதங்களுக்கு பிறகு தோண்டி எடுத்து மண்டை ஓட்டை மட்டும் வீட்டுக்கு கொண்டு செல்கிறார்கள். பின்னர் அந்த மண்டை ஓட்டை பாலிஷ் செய்து பாதுகாப்பாக வைத்து பராமரிக்கிறார்கள். அவ்வப்போது மண்டை ஓட்டுக்கு உணவு வைத்து படையல் போடுகிறார்கள். இந்தோனேசியாவில் ஒரு சமூகத்தினரிடையே இறந்தவர்களின் உடலை அடக்கம் செய்யாமல் தங்கள் வீட்டிலேயே ஒரு அறையில் கண்ணாடி பேழையில் பாதுகாத்து வைக்கும் வழக்கம் உள்ளது. மடகாஸ்கர் தீவில் உள்ள மலைவாசி மக்கள் தங்கள் உறவினர் புதைக்கப்பட்ட இடத்தை ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தோண்டி எலும்புகளை மட்டும் எடுத்து அதை துணியில் சுற்றி புத்தாடை அணிவித்து அதில் இறந்தவர்களின் பெயர்களையும் எழுதுகிறார்கள். அதை ஊர்வலமாக கொண்டு சென்று ஆடி பாடி விழாவாக கொண்டாடுகிறார்கள். பின்னர் அதை மீண்டும் அதே இடத்தில் புதைக்கிறார்கள்.